Hello friends, welcome to our channel VETRI SIRAGUGAL பயிற்சி மையம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC தரப்புல இருந்து நியூஸ் பேப்பரில் ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் போட்டிருப்பாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் TNPSC படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் யாரெல்லாம் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே அது கூட ஆதார் எண்ணை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி TNPSC தரப்புல இருந்து நியூஸ் பேப்பரில் வேண்டுகோள், ஆதார் எண்ணை பதிவு செய்ய TNPSC வேண்டுகோள் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏற்கனவே தேர்வாணையத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளவாறு ஒவ்வொரு விண்ணப்பதாரரும் தனது நிரந்தர பதிவுடன் தங்களது ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும். ஆல்ரெடி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கவங்க அது கூட ஆதார் நம்பரை சேர்த்து இணைக்க வேண்டும். ஒரு ஆதார் எண்ணை ஒரு நிரந்தர பதிவிற்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். ஒரு ஆதார் நம்பரை ஒன் டைம் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். மேலும் ஆதார் சட்டம் 2016 படி விண்ணப்பதாரர்களின் ஆதார் குறித்த விவரங்கள் தேர்வாணையத்தால் சேமிக்கப்படாது. நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவுமே தேர்வாணையத்தால் சேமிக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஆதார் எண்ணை விண்ணப்பதாரரின் நிரந்தர பதிவில் இணைப்பதற்கான வழிமுறைகள், அறிவுரைகள் மற்றும் உறுதிமொழி குறித்தான விவரங்கள் யாவும் தேர்வாணையத்தின் இணையதள முகவரியான www.tnpscexams.in வெளியிடப்பட்டுள்ளது. இந்த TNPSC வெப்சைட்டில் இதுக்கான ப்ராசஸ் என்னென்ன பண்ணணும், என்னென்ன வழிமுறைகள், எப்படி நிரந்தர பதிவெண் ஆதார் நம்பரை இணைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான ப்ராசஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கி வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்தான பின்னூட்டத்தினை அளிக்கவும் அந்த இணையதளத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. எனவே தேர்வாணையத்தின் நிரந்தர பதிவு எண்ணை வைத்திருக்கும் தேர்வர்கள் தங்களது ஆதார் எண்ணை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இதுவரைக்கும் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணாதவங்களுக்கு நியூவாக ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அப்படி பண்ணும்போது டிஃபால்ட்டாக ஆதார் நம்பரை இணைக்க சொல்லி கேட்கும். ஸோ ஆல்ரெடி பண்ணவங்களுக்காக தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட். ஆல்ரெடி பண்ணவங்க நியூவாக ஆதார் கார்டு நம்பரை வந்துட்டு அப்டேட் பண்ணணும். அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் VETRI SIRAGUGAL Valentina. Thanks for வாட்சிங்.